வணக்கம். தமிழகத்தில் லாக்அப் டெத்தால் இறந்து போன 21 குடும்பங்களுக்காக சென்னையில் தவெக சார்பில் போராட்டம். தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் அவர்கள் முதல் முறையாக நீதி கேட்டு பொதுவெளியில் போராட்டத்தில் இன்று குதித்துள்ளார். தமிழக வெற்றிக் கழகத்தின் சார்பில் தமிழக வெற்றிக் கழகத்தின் நிர்வாகிகள் இதற்கான ஏற்பாடுகளை செய்து வருகிறார்கள். திமுக ஆட்சி பொறுப்பு ஏற்றதிலிருந்து கடந்த 4 ஆண்டுகளில் 21 லாக்அப் மரணங்கள் நிகழ்ந்துள்ளதாகவும் அந்த 21 பேரின் குடும்பத்தை அழைத்து விஜய் அவர்கள் நேற்று பனையூரில் ஆலோசனை நடத்தியதாகவும் கூறப்படுகிறது. இதன் பின்புதான் அஜித்குமாரின் மரணத்திற்கு நீதி கேட்டும், மேலும் இதுவரையிலும் லாக்அப் டெத்தில் இறந்து போனவர்களுக்கு நீதி கேட்டும் தமிழக வெற்றிக் கழகத்தின் சார்பில் சென்னையில் மிகப்பெரிய ஆர்ப்பாட்டத்திற்கு தமிழக வெற்றிக் கழகம் தயாரித்தது. இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு ஆரம்பத்தில் காவல்துறையினர் மறுப்பு தெரிவித்திருந்தார்கள் என்று கூறப்பட்டது. பின்பு காவல்துறை அனுமதி அளித்தது என்றும், அதே சமயத்தில் 16 நிபந்தனைகளை பெற்றுக்கொண்டுதான் அனுமதி அளித்தார்கள் என்றும் கூறப்படுகிறது. அதாவது சென்னையில் ஆர்ப்பாட்டம் நடத்துவதாக இருந்தால் சென்னையைச் சேர்ந்த தவெக நிர்வாகிகள் மட்டுமே இடம்பெற வேண்டும், மற்ற மாவட்டங்களிலிருந்து எவரும் வரக்கூடாது, பேரணிகள் நடைபெறக்கூடாது, இருசக்கர வாகன பேரணிகள் கூடாது, சத்தம், பட்டாசு வெடிப்பது, கோஷமிடுவது போன்றவை இருக்கக்கூடாது என பல்வேறு நிபந்தனைகளை பெற்றதாக கூறப்படுகிறது. இதுபோன்ற சூழ்நிலையில்தான் காலையிலேயே காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, திருவள்ளுவர் போன்ற மாவட்டங்களிலிருந்து இந்த பேரணிக்காக வந்த தவெக தொண்டர்கள் அதிரடியாக கைது செய்யப்பட்டதாகவும் கூட செய்திகள் வெளியாகிய வண்ணம் உள்ளது. இதற்கு தமிழக வெற்றிக் கழகத்தின் பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் கண்டனம் தெரிவித்துள்ளார். காவல்துறையினர் ஒரு சாதாரண போராட்டத்திற்காக எதற்காக இவ்வளவு மெனக்கெட்டு தமிழக வெற்றிக் கழகத்தின் தொண்டர்களை தேடி தேடி கைது செய்ய வேண்டும்? இது அரசியல் பழிவாங்கும் செயல். இபிஎஸ் அவர்கள் சுற்றுப்பயணம் மேற்கொள்கிறார், முதலமைச்சர் mk.stalin அவர்கள் சுற்றுப்பயணம் செய்கிறார். அப்பொழுதெல்லாம் அந்தந்த மாவட்டத்தைச் சேர்ந்தவர்கள் மட்டும்தான் அங்கு கூட்டப்படுகிறார்களா? வேறு மாவட்டங்களிலிருந்து காசு கொடுத்து தொண்டர்களை கூட்டி வருகிறார்கள். ஆனால் எங்களது தலைவரை பார்க்கவும் எங்களது கட்சியினுடைய கண்டன ஆர்ப்பாட்டம் வெற்றி பெறவும் நாங்கள் சொல்லாமலேயே பக்கத்து மாவட்டத்திலிருந்து பல்வேறு தவெக தொண்டர்கள் திரண்டு வருகிறார்கள். மிகப்பெரிய கூட்டத்தை இவர்கள் கூட்டி விடுவார்கள் என்ற அச்சத்தால் தான் வரக்கூடிய தொண்டர்களை வழியிலேயே கைது செய்கிறார்கள். நீங்கள் என்ன செய்தாலும் சரி, இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் கண்டிப்பாக வெற்றி பெறும். இறந்து போன குடும்பங்களுக்கு நிவாரணம் மற்றும் அவர்களுக்கான நீதி கேட்டு இந்த போராட்டத்தை நாங்கள் முன்னெடுத்துள்ளோம். எங்களது தலைவரின் தலைமையில் இந்த போராட்டத்தை மிக சிறப்பாக முடித்து காட்டுவோம் என குறிப்பிட்டிருந்தார். மேலும் கண்டன ஆர்ப்பாட்டம் இன்று காலை 10 மணிக்கு சென்னையில் நடைபெறும் என்றும் இதில் விஜய் அவர்கள் கலந்து கொள்வதாகவும், மேலும் தமிழக வெற்றிக் கழகத்தின் பொதுச் செயலாளர், பொருளாளர், தலைமை நிலைய செயலாளர், கொள்கை பரப்பு செயலாளர், தேர்தல் பிரிவு செயலாளர், IT wing என அனைத்து தொழில்நுட்ப பிரிவுகளும் கலந்து கொள்வதாகவும் கூறப்படுகிறது. இதற்காக மிகப்பெரிய ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தாலும் தமிழக வெற்றிக் கழகத்தின் தொண்டர்கள் காலையிலிருந்தே அங்கு கூடி வருவதாகவும், இது மட்டும் இல்லாமல் விஜயை காண்பதற்காக அப்பகுதி மக்களும் அதிக அளவு கூடி வருவதாகவும் சொல்லப்படுகிறது.
கூட்டத்தை சமாளிப்பதற்காக காவல்துறையினர் ஆங்காங்கே பேரிகார்டுகளை அமைத்து கூட்டத்தை கட்டுப்படுத்தி வருவதாகவும் கூறப்படுகிறது. இந்த மாநாட்டில் இறந்து போன அஜித்குமாருக்கு நீதி கேட்டு இன்று ஒரு நாள் போராட்டம் நடத்தப்படுகிறது. இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் என்பது இறந்து போன அஜித்குமாருக்கு மட்டும் இல்லை, இதுவரையிலும் 4 ஆண்டுகளில் இறந்து போன 21 பேருக்கும் நீதி கேட்டுத்தான் இந்த ஆர்ப்பாட்டம். அந்த குடும்பங்களுக்கு தமிழக அரசு என்ன செய்ய உள்ளது, இதுபோன்ற மரணங்கள் இனிமேலும் நிகழக்கூடாது என்பதற்காகத்தான் இந்த ஆர்ப்பாட்டம் என தமிழக வெற்றிக் கழகத்தின் சார்பில் அறிவிக்கப்பட்டுள்ளது. நன்றி.